மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது தெய்வப் புலவர் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளிலிருந்து இறை வாழ்த்து, இதிலிருந்து மூன்றாம் கவி மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். இதற்கான ஒரு விளக்கத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். இந்த விளக்கம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொழிப்புரையை எழுதியிருப்பார்கள் என்றாலும் என்னுடைய கண்ணோட்டத்திலே இது எப்படி இருக்கிறது என்பது பற்றி நான் ஆராய்ந்த போது ஒரு சிறிய விளக்கம் கிடைத்தது. இந்த விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் பெரு மகிழ்வு அடைகிறேன் நண்பர்களே. திருவள்ளுவர் வீடு வேறு என்கின்ற ஒரு நிலையிலே கவியேற்றவில்லை என்று நம்மில் பல பேர் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அறம்பொருள் இன்பம் இதை பற்றி தான் பாடியிருக்கிறார். வீடு வேறு ஏன் பாடவில்லை என்று நம்மில் பலருக்கு ஒரு வினா எழுவது இயற்கையே. ஆனால் இந்த வீடு வேறு என்கின்ற நிலையை, மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற நிலையை, இறைவனோடு இணைந்து இருக்கக்கூடிய நிலையை அற்புதமாக அங்கங்கே நுழைத்து வைத்திருக்கிறார் தெய்வ புலவர். இந்த உலகத்திலேயே மிக தெல்ல தெளிவாக நுணுக்கமாக வார்த்தைகளை சுருக்கி, ஆனால் அது மிகுந்த ஒரு பொருளை தரக்கூடிய நிலையிலே கவி ஏற்ற முடியும் என்றால் இந்த மகானை நாம் என்னவென்று சொல்லுவது நண்பர்களே? அந்த தெய்வ புலவர் நம் தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம். எனவே இந்த தெய்வ புலவர் கூறிய இந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பது பற்றி இப்பொழுது நாம் ஆராயிருக்கிறோம். இந்த இறை வாழ்த்திலேயே பார்த்தீங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, கற்றதினால் ஆய பயனன்கள் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறார். இந்த அடுக்கி வைக்கப்பட்ட நிலையே ஒரு அற்புதமான நிலை. இது ஏன் வரிசையாக இப்படி கோர்க்கப்பட்டிருக்கிறது? இந்த இறைவாழ்த்திலே பத்து பாடல்களும் முறைப்படி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்படி எப்படி அடி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி அடுத்த காணொலியிலே நாம் காண இருக்கிறோம், ஒரு ஆராய்ச்சி நிலையிலே. என்றாலும் இப்பொழுது இந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்கின்ற அந்த இந்த கவிக்கு என்ன பொருள், என்னுடைய கண்ணோட்டத்திலே நான் பார்ப்பது என்ன என்பது பற்றி இப்பொழுது நாம் விவாதிக்க இருக்கிறோம். நண்பர்களே, இதனுடைய சுருக்கம், இந்த இந்த கவியின் சுருக்கத்தை சொல்லிவிடுகிறேன். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த உடலிலே இருக்கக்கூடிய நிலையை பற்றி கூறுகிறார். இந்த உடல் நீண்ட நாள் வாழ வேண்டும், இந்த உடல் மீண்டும் பிறவாமல் இருக்க வேண்டும், இந்த உடலிலே உடல் மனம் உயிர் மூன்றும் நன்றாக இயங்க வேண்டும். இந்த உடல் இந்த உலகத்திலே வாழும் வரை மிக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பது பற்றி இந்த கவியிலே கூறப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, மலர்மீசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமீசை நீடு வாழ்வார் என்பது ரத்தின சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், இந்த உடலிலே இருக்க ஒரு மலர் இருக்கிறது, இந்த மலரிலே தேன் இருக்கிறது. இந்த தேனை தேடி உண்டு வாழ்ந்தால் நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிட்டும். அது மட்டுமல்லாது இந்த உடல் நீண்ட நாள் இந்த உலகத்திலே நிலைத்திருக்கும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த உடலிலே மலர் எங்கு இருக்கிறது, அந்த மலரிலே இருக்கக்கூடிய தேன் எப்படி இருக்கும், அந்த தேனை நாம் சுரக்க வைக்க வேண்டும், அந்த தேனை சுரக்க வைப்பதற்கு என்ன வழி? ஒரு மலர் இருக்கிறது என்றால் சாதாரணமாக இந்த புற உலகிலே அந்த மலர் மரத்திலிருந்து பூ செடியிலிருந்தோ பூக்கிறது. பூத்து அதனுடைய கருத்தொடரை நீ நீள வைப்பதற்கு தேன் என்கின்ற நிலையை உற்பத்தி செய்து அந்த தேனின் வழியாக வண்டுகளை வரவழைத்து அதன் வழியாக மகரந்த சேர்க்கை ஏற்படுத்தி தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்வது கொள்கிறது. இது ஒரு இயற்கை நியதி. ஆனால் இங்கே இந்த மனித உடம்பிலே சுரக்கக்கூடிய தேனை வைத்து, இந்த தேன் மிக அற்புதமான ஒரு நிலை. மலரில் உள்ள தேன் எப்படி அது அதற்கு கெட்டு போகாமல் நீண்ட நாள் இருக்கிறதோ அதுபோல நமது உடலிலே சுரக்கும் தேனானது ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இதை தவம் இயற்றுவோர், ஞான பெருமக்கள், தவ யோகிகள் அனைவரும் அறிந்த ஒரு நிலை. எனவே தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய நிலைதான் இந்த மலரிலே தேன் சுரப்பது. இந்த மலர் எங்கு இருக்கிறது நமது உடலிலே? அதைத்தான் இப்பொழுது நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான வழிமுறை என்ன? வாருங்கள், உள்ளே செல்வோம். உள்ளே சென்று இதற்கான விளக்கத்தை காண இருக்கிறோம். நண்பர்களே, இந்த மலர் என்பது ஒரு தவத்திலே இருக்கக்கூடிய சக்கரங்களிலே உச்சக்கட்ட சக்கரம். அதாவது நமது உடலிலே குண்டலினி மகாசக்தி அதாவது முதுகெலும்பு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே அந்த மூலாதாரம் என்கின்ற நிலையிலே குண்டலினி மகாசக்தி இருக்கிறது. இந்த குண்டலினி மகாசக்தி அங்கே இருக்கும் வரை அதற்கு ஒரு நிலைப்பாடு விழிப்பற்ற நிலையில இருக்கிறது. அந்த விழிப்பற்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த குண்டலினி மகாசக்தியை, இறை சக்தியை நாம் மேல் நோக்கி எழுப்ப வேண்டும். அப்படி மேல் நோக்கி எழுக்கும் எழு எழுப்பும் போது ஏற்படக்கூடிய விளைவு சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஏழு சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய மலர் இருக்கக்கூடிய தாமரை மலர் இருக்கக்கூடிய துரிய நிலை. ஒவ்வொன்றும் இந்த சக்கரங்கள் இயங்கி இயங்கி மேல் நோக்கி எழுப்புகிறது முதுகுத்தண்டு வழியாக. அப்படி முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி இயக்கப்படும் போது நெற்றி புருவத்திலே நடனம், தலை உச்சியிலே தேன். இதுதான் முக்கிய நிகழ்வாக நடைபெறுகிறது. நான் இது பற்றி நிறைய காணொளி வழங்கியிருக்கிறேன். என்றாலும் இந்த கவியிலே கூறப்பட்டிருக்கும் நிலை இதுதான். எனவே நமது உடலிலே இருக்கக்கூடிய மலரை தேடி அந்த மலரை மலர வைத்து அந்த மலர் வழியாக சுரக்கக்கூடிய தேனை சுரக்க வைத்து அந்த தேனை உடல் முழுவதும் பரவ விட்டு அந்த பரவும் தேனின் வழியாக பசிப்பினி தாகமற்று நீண்ட நாள் வாழக்கூடிய நிலையை கூறக்கூடிய வீடு வேறு என்கின்ற அடிப்படையிலே வரக்கூடிய இந்த கவிதான் அற்புதமான இறைக்கவி. நண்பர்களே, இந்த விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது என்றே நான் கருதுகிறேன். கிடைத்திருந்தால் மிக்க மகிழ்ச்சி. எனவே இதை நாம் உள்நோக்கி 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 செல்லும் போது ஒவ்வொரு கவியும் நமக்கு எண்ணற்ற கருத்துக்களை வழங்கிக் கொண்டே இருக்கிறது. திருக்குறளுக்கு ஏன் ஒருவர் மட்டும் உரை எழுதவில்லை, எத்தனையோ பேர் மாறி மாறி எழுதுகிறார்கள் என்றால் ஒவ்வொருடைய அந்த பார்க்கும் திறன், உணரும் திறன், அந்த உணர்த்திய கருத்துக்கள் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இன்றும் இன்னும் ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது இந்த குறள் குறளுக்கு. எனவே நண்பர்களே, இந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பது ஒரு அற்புதமான கவி. இந்த மலர் என்பது தாமரை மலர். இது ஆயிரம் இதழ் தாமரை கொண்டது. கௌதம புத்தர் போன்ற மிகப்பெரிய ஞானிகளும் வள்ளல் பெருமான் போன்ற மிகப்பெரிய ஞானிகளும் உணர்ந்த நிலை, பட்டினத்தார் உணர்ந்த நிலை, இன்னும் எண்ணற்ற ஞான யோகிகள் உணர்ந்த நிலைதான் இந்த தாமரை மலரை மலர வைப்பது. இந்த தாமரை மலர் துரிய நிலையில இருக்கிறது. ஆயிரம் இதழ் தாமரை என்கிறார். இந்த ஆயிரம் இதழ் தாமரை தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய நிலையிலே அங்கே தேனை சுரக்கிறது. சரி, எப்படி சுரக்கிறது என்பது பற்றி விவாதிக்க விவாதத்திற்கு முன் முன்னதாக இந்த கவியின் உட்பொருளை இப்பொழுது காண இருக்கிறோம். மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் என்பது தாமரை மலர். மிசை என்பது என்ன? மிசை என்பது உன்னதம், சிகரம், உச்சி, புங்கம், தூய்மை என்று பல பொருள் இருக்கிறது. உச்சி என்பது என்ன? தலை உச்சி, அதான் மலர் மிசை. மலர் மிசை என்பது துரிய சக்கரம். ஏகினான், ஏகினான் என்பது செல்லுதல், அதை நோக்கி செல்ல வேண்டும். எதை நோக்கி? இந்த மலரை நோக்கி செல்ல வேண்டும். மலரை நோக்கி எப்படி செல்வது என்பது பற்றி காண இருக்கிறோம். ஏகினான் மான் அடி சேர்ந்தார். மான் என்பது என்ன? மான் என்பது அகலம், விரிவு, மாட்சிமை என்று, மாட்சிமை, பெருமை என்கின்ற அமைதி, சால்பு. சால்பு என்பது கல்வி. கல்வி என்பது ஞானம். எந்த கல்வி இங்கே தரப்படுகிறது? இறைக்கல்வி தரப்படு தரப்படுகிறது. ஞானம், பேரறிவு, பெரும் ஆற்றல். இந்த பேரறிவு தான் மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கிறது. எனவே மான் அடி, அடி என்பது பாதம், அடி என்பது கால், இந்த கால் என்பது காற்று, அடி என்பது பாதம். நிறைய பொருள் இருக்கிறது தமிழிலே. எனவே இந்த காலுக்கு வருகிறேன். கால் என்பது பாதம், காற்று என்று இருக்கிறது. மான் அடி சேர்ந்தார், அதை சேர வேண்டும். அதாவது மலர் நோக்கி சென்று இந்த நடனம் என்கின்ற நிலையை உணர வேண்டும். அந்த நடனத்திற்கு மூலத்தை, நடனத்தை எப்படி ஏற்படுத்துவது என்பதை உணர உணர வேண்டும். மானடி சேர்ந்தார் நிலம் இசை நீடு வாழ்வார். நிலம் என்பது என்ன? நிலம் என்பதற்கு பூமி என்று பொருள் இருப்பது அனைவரும் தெரியும். அதை தவிர தாளம் என்கின்ற ஒரு பொருள் இருக்கிறது. தாளம் என்பது இங்கே தேன், தேன் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த தாளம் என்பது தேன் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த தேனை உண்டு, இந்த மலரிலே சுரக்கக்கூடிய தேனை உண்டு, அந்த தேனை உடல் முழுவதும் பரவிட்டு வாழ்ந்தால் நமது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதைத்தான் வள்ளுவர் கூற வருகிறார். வீடு வேறு என்னை பொறுத்தவரை இது வீடு வேறு நிலையை அடையக்கூடிய கவிதான். நிலம் இசை நீடு வாழ்வார். சரி, இந்த மலரை மலர வைக்க வேண்டும், அதிலே தேன் சுரக்க வேண்டும். இதற்கான வழிமுறை என்ன? அது அதை பார்க்கும்போது இந்த கவியிலே கூறப்பட்டிருக்கிறது, மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார்.
தாமரை மலரை நோக்கி செல்ல வேண்டும். செல்வதற்கு வழி, அதற்கு அந்த அதிலே தேன் சுரக்கப்பட வேண்டும். அதற்கு முக்கியமாக தவம் ஏற்றினால்தான் இந்த துரிய சக்கரம் இயங்கும். தவம் ஏற்றும்போது மூலாதார சக்கரத்திலே இருக்கக்கூடிய குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்பட வேண்டும். இந்த மூலாதார சக்கரத்தை இருக்கக்கூடிய அந்த குண்டலினி எப்படி எழுப்புவது? அடுத்த வினா வருவது இயற்கை தானே. எனவே இந்த குண்டலினி சக்தி குண்டலினி சக்தியை எப்படி எழுப்புவது? அதுதான் மான் அடி சேர்ந்தார். அந்த பெருமைமிக்க அடி, அந்த உன்னதமான அடி, அகலமான அடி, மிக நீண்ட நிலையை தரக்கூடிய அடி, அந்த அடிதான் பாதம். அந்த பாதம் என்பது நடனம். அந்த அடி என்பதற்கு கால் என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. கால் என்பது காற்று. இந்த காற்றின் வழியாகத்தான் நாம் சுவாசிக்கிறோம். அந்த சுவாசத்தை எடுத்துக்கொண்டு உயிர் வாழ்கிறோம். இந்த சுவாசம் வழியாக உயிர் வாழ்வது மட்டுமல்லாமல் தவம் ஏற்றும் போது இந்த சுவாச நிலை மாறுபடுகிறது. வடகலை இடகலை சுழுமுனை என்பதாக மாறு மாறுகிறது. வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திர சக்தி. இரண்டும் இணைந்த கலவையாக இருக்கும்போது அது சுழுமுனையாக மாறு மாறுகிறது. எனவே தவம் ஏற்றுவதற்கு தேவை காற்று, அடி. அந்த அதே தவம் நடனமாடுவது நடனமாடுவதை பார்ப்பதற்கு அதற்கும் தேவை இந்த அடி என்கின்ற வார்த்தை. எனவே இந்த காற்றின் வழியாக இறை நடனத்தை காண முடியும். தவம் ஏற்றி தவம் ஏற்றி தவப்பயிற்சி மிகும்போது, தவப்பயிற்சி நல்ல நிலையை அடையும் போது, தவப்பயிற்சி நன்கு முதிர்ந்து செழுமையாக வளமையாக கொழுமையாக மாறும்போது அந்த தவப்பயிற்சியின் வழியாக இந்த தாமரை மலர் மலர் மலர்கிறது. அதுதான் மலர் மிசை. மிசை என்பது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். உண்மை, உன்னதம், உயர்ச்சி, மேடு, இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. தமிழ் ஒரு அற்புதமான மொழி. இதை அருமையாக கையாண்டிருக்கிறார் திருவள்ளுவர். எனவே இந்த தவம் ஏற்றுவதன் மூலமாக குண்டலினி மகாசக்தியை மூலாதாரத்திலிருந்து எழுப்பி, அந்த எழுப்பதின் சக்கரங்கள் வழியாக மேலெழுப்பி நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆக்கினை சக்கரத்தை சுழலச் செய்து அதன் வழியாக இறைவனை கண்டு இன்னும் மேலே சென்றால் அங்கே மலர் இருக்கிறது. அந்த மலரிலே மலர் விரியும் போது அங்கே தேன் சுரக்கிறது. அந்த தேனை உண்டு விட்டால் நமக்கு பசிப்பிணி தாகமற்ற நிலை ஏற்பட்டு இந்த உடலானது நீண்ட நெடிய நாட்கள் இந்த புவியிலே வாழ்கிறது. அது மட்டுமல்ல, பிறப்பு அறுத்த நிலை, மீண்டும் பிறவாத நிலை. இந்த உலகத்திலே எண்ணற்ற பிறவிகளை பிறந்து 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 இறந்து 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 மீண்டும் பிறந்து கொண்டே இந்த துன்பத்திலே துயரத்திலே இருக்கும் நிலைதான் இந்த உயிருக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே நண்பர்களே, மீண்டும் பிறவாமல் இருக்கும் நிலை, மகா புருஷர்கள் ஞான யோகிகள் அடைந்த நிலை. அந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் மலர்மிசையை ஏக வேண்டும். மலர்மிசை என்பது அங்கே அங்கே செல்ல வேண்டும். ஏகுதல் என்றால் செல்லுதல். எனவே இந்த தலை உச்சியை நோக்கி செல்ல வேண்டும். செல்லும் போது மனம், உடல், உயிர் நன்கு இயங்கும். இந்த உலகத்திலே நாம் ஆனந்தமாக பெருங்களிப்போடு வாழலாம். அது மட்டுமல்ல, இந்த நெற்றி புருவ நடனம் ஆடும்போது அங்கே ஒரு நிலை ஏற்படும். அகண்டாகார காட்சி என்கிறார்கள். இந்த அகண்டாகார காட்சி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். நண்பர்களே, தவம் ஏற்றுவது என்பது நான் சொல்வதனால் உங்களுக்கு புரிய போவது இல்லை. நீ இது ஒரு ஆனந்த பரவச நிலை, நீங்கள் செய்ய வேண்டிய நிலை. இது ஒரு அனுபவ நிலை. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான். உணவை எப்படி உண்டு அதன் சுவையை தெரிந்து கொள்கிறோமோ அதுபோலத்தான் இந்த தவத்தை ஏற்றி அதன் வழியாக கிடைக்கக்கூடிய பேரானந்தத்தை உணர வேண்டும். அந்த பேரானந்தத்தை உணர்ந்து விட்டால் இவ்வளவு நாள் இந்த ஆனந்தத்தை நாம் உணராமல் இருக்கிறோமே, எவ்வளவு நாள் நாம் வீணாக காலத்தை கழித்து விட்டோமே என்கின்ற எண்ணம் தோன்றும். எனவே நண்பர்களே, இந்த பேரானந்தம் என்பது இதுவரை நீங்கள் அனுபவிக்காத ஒரு வேறு நிலை. இந்த நிலையை உணருங்கள். உணரும் போது இந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பதற்கு தெளிவான விளக்கம் கிடைத்துவிடும் நண்பர்களே. எனவே இதுதான் இந்த கவிக்கான என்னுடைய கண்ணோட்டத்திலே நான் பார்க்கும் இந்த கவியின் பொருள். என்ன நண்பர்களே, ஓரளவு விளங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்றாலும் இதுபோல கருத்துக்களை மீண்டும் மீண்டும் நாம் விவாதிப்போம். விவாதித்து நம்முள் ஒரு பேரின்ப பெருங்களிப்பை அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நல்லதொரு நிகழ்ச்சியிலே. நன்றி நண்பர்களே, நன்றி.